புழல் ஏரி அராபத் ஏரி பாதுகாப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பாக பெருமாள் கோயில் அருகே தூய்மை பணி நடைபெற்றது.
தமிழ்நாட்டின் சிறந்த மாநகராட்சியாக இந்த ஆண்டு விருது பெற்றிருக்கக்கூடிய ஆவடி மாநகராட்சியின் நிலைமை என்னவென்றால், சாலை எங்கும் குப்பை. குப்பையை பராமரிப்பதற்கென்று சரியான முறையான வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. பார்த்தீங்கன்னா அது இங்கே சாலையில் அப்படியே குப்பைகள் போட்டு போகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு குப்பை தொட்டிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது மாநகராட்சியோட பொறுப்பு. அதை மாநகராட்சி செய்ய தவறியதால் இப்படி குப்பையை அவங்கவுங்க போட்டு போகிறாங்க. குப்பைகளை பொதுவாக மக்களும் வீட்டுகள்லேயே பிரித்து வீடுகளுக்கு வர்ற வண்டிகளில் கொடுக்கணும். வண்டிகள் வராத சாலையிலேருந்து இப்போ எடுத்து வந்து போடுறாங்க. இதை பராமரிக்க அரசாங்கம் ஆவடி மாநகராட்சி இதுக்காக ஒரு தனியான குப்பை தொட்டிகளை வைக்கணும். இப்படி தெருவில் போட்டு போகிறதால நாய்கள் இழுத்துட்டு போய் எல்லா இடத்துலையும் போடுது. எல்லா தெருவெங்கும் குப்பையாக இருக்குது. சுகாதாரமான நகரமாக இருக்க வேண்டிய ஆவடி நகராட்சி மிஸ் அசுத்தமாகவும் மாசடைந்தும் வெறும் சாக்கடை குப்பையாக இருக்குது. இதெல்லாம் ஏரி நீர்நிலைகளில் போய் கலக்கு. இந்த நெகிழிகள்லாம் அரசாங்கம் முறையாக அது பண்ணணும். நெகிழிகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்பப்போ ஒரு முறையாக இதை எடுக்கிறாங்களே தவிர அதை தொடர்ந்து அவங்க வந்து கண்டினியூ பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நெகிழி பயன்பாடு எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா கடைகள்லையும் திரும்பி நெகிழி பயன்பாடு வந்துருச்சு. இதை முற்றிலுமாக அரசாங்கம் ஒழிக்கணும். அதே நேரத்தில் மக்களும் அரசுக்கும் மாநகராட்சி ஊழியர்களுக்கும் ஒத்துழைப்பு தரணும். குப்பைகளை பிரித்து கொடுக்கணும். வண்டி வரும்போது காத்திருந்து குப்பையை வண்டியில் கொடுக்கணும். இது மாதிரியான செயல்பாடுகளை மக்களும் திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்முடைய ஆவடி மாநகராட்சி என்பது சிறந்த மாநகராட்சியாக அமையும். இல்லை என்றால் இப்படி குப்பை கூலமாகத்தான் இருக்கும். மக்களும் அரசும் சேர்ந்து செயல்பட்டால்தான் இந்த மாநகராட்சிக்கு ஒரு விடிவு கிடைக்கும். எனவே மாநகராட்சி குப்பை வண்டிகள் தினந்தோறும் வீடு எல்லா தெருக்களிலும் வர வேண்டும். மக்களும் அந்த மாநகராட்சி குப்பை வண்டியிலே குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
குரல் கொடுக்கணையா? கொட்டாதீர், கொட்டாதீர், குப்பைகளை சாலையில் கொட்டாதீர், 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 குப்பா கொட்டாதீர், கொட்டாதீர், குப்பைகளை சாலையில் கொட்டாதீர், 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 கொட்டாதீர்.
வண்டியில தாங்க போடணும். குப்பை வண்டி டெய்லி வருது.
பயன்படுத்தாதீர், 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 குப்பைகளை கொட்டாதீர், குப்பைகளை சாலையில் கொட்டாதீர், குப்பைகளை தனியாக பிரித்து கொடுக்கவும், குப்பைகளை தனியாக பிரித்து கொடுக்கவும், குப்பைகளை மாநகராட்சி ஊழியர்கள் வசம் ஒப்படைக்கவும்,
மாநகராட்சி ஊழியரிடம் ஒப்படைக்கவும்.
குப்பைகளை சாலையில் போடாதீர்.
குப்பைகளை சாலையில் போடாதீர்.
சுகாதாரம் கேடாகும்.
சுகாதார கேடாகும்.
குப்பைகளை சாலையில் போடாதீர்.
குப்பைகளை சாலையில் போடாதீர்.
நாய்கள் ரெண்டு மூணு ரோட்ல போட்டோம்.